இம்மட்டும் என்னை நடத்தினீர், இம்மட்டும் என்னை தாங்கினீர். எந்தன் இயேசு நல்லவரே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இந்த 2025வது ஆண்டினுடைய கடைசி நாளின் ஸ்தோத்திரத்தை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 73ஆம் சங்கீதம் 24வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கின்றோம். உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவில் என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆண்டினுடைய கடைசி நாளுக்குள் நாம் கடந்து வந்து விட்டோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் ரட்சித்து இம்மானுவேலராக நம் ஒவ்வொருவரும் கூடவே இருந்து வழிநடத்தி இந்த ஆண்டினுடைய கடைசி நாளாகிய இந்த தினத்தை நாம் கண்டுகொள்ள கர்த்தர் கிருபை தந்தபடினாலே இந்த சங்கீதத்தை எழுதினதான ஆசாப்பை போல நாமும் அவரை துதிக்க வேண்டும், மகிமைப்படுத்த வேண்டும். கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். இந்த வார்த்தைகள் கடந்து வருகிறதான நடத்தி என்றதான அந்த பதத்தை சற்று கவனித்து பாருங்கள். நடத்தி முடித்தவராக அல்லாமல் நம் தேவன் நம்மை நடத்தி கொண்டே இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆசாப் அடைந்த குழப்பமான மனநிலை மாத்திரமல்ல, பலவிதமான கண்ணிகள், ஆபத்துக்கள், சுட்டெரிக்கும் வெயிலில் போன்ற பலவிதமான சோதனைகள், பெருவெள்ளம் போன்ற மரண ஆபத்துக்கள், இவை எல்லாவற்றினின்றும் நாம் இன்னும் சந்திக்கத்தான் போகிறோம். ஆனாலும் நம் தேவன் தம்முடைய உன்னதமான ஆலோசனைப்படி நடத்த வல்லவராக அவர் காணப்படுகிறார். நடத்துகிறவர் நடத்தி வந்த நாட்களை சற்று நாம் பின்பாக திரும்பி பார்ப்போமானால் அவர் நம்மில் எவ்வளவாக அன்பு கூர்ந்திருக்கிறார். தம்முடைய செட்டைகள் மறைவிலே அவர் நம்மை மூடி மறைத்து நமக்கு அடைக்கலம் தந்து நம்மை இம்மட்டும் நம்மை நடத்தி வந்தாரே. பலவிதமான ஆபத்துக்கள், பலவிதமான கண்ணிகளிலிருந்து நம்மை தப்புவித்தாரே, நம்மை மீட்டு ரட்சித்தாரே, தம்முடைய ரட்சிப்பை நமக்கு தந்தாரே. அவர் நமக்கு அநேக வாக்குத்தத்தங்களை நமக்கு ஈவாய் தந்தாரே. அவருடைய இரக்கங்களுக்கு அளவே இல்லை, முடிவும் இல்லை. நடத்தியவர் நம்மை இம்மட்டும் நடத்துகிறார். தொடர்ந்தும் காலங்களுக்கு நம்மை நடத்துகிறவராய் காணப்படுகிறார். ஒரு புதிய ஆண்டினை சந்திக்கவிருக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான சூழ்நிலைகளால் கலங்கினவர்களாக புதிய ஆண்டு எப்படி இருக்குமோ, எப்படி என்னை நடத்துவாரோ என்ற பலவிதமான கேள்விகள் உங்கள் மனதிற்குள்ளாக உண்டாகலாம். கண்பானவர்களே, ஒரு நாள் நீங்கள் கலங்க வேண்டாம். நம் தேவன் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி அவர் நமக்கு மேலானவராக உங்களோ அனைவரோடு கூடவே காணப்படுவார். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நம்மோடு கூட இருப்பார் என்று கர்த்தர் வாக்கு தந்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய அந்த வாழ்க்கையினுடைய முடிவிலே தமது மகிமையுள்ள சன்னிதானத்தில் மிகுந்த மகிழ்ச்சியோட நம்மை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் அவர் வல்லமுள்ள தேவனாய் காணப்படுகிறார். அவரையே நாம் முற்றுமுடிய அண்டிக் கொள்ள வேண்டும். அவரையே தஞ்சமாய் கொண்டு நாம் காணப்பட வேண்டும். கர்த்தர் முடிவு பரியந்தம் உங்கள் அனைவரோடும் கூடவே காணப்படுவார். எனவே தேவனுடைய பிள்ளைகளை தைரியத்தோடு கூட, பரலோகத்தில் உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு, பூலோகத்தில் உம்மை தவிர வேற விருப்பமில்லை என்று சங்கீதக்கார தாவீதை போல நாம் அறிக்கை செய்வோம். நடத்தினவர் இம்மட்டும் நம்மை நடத்துகிறார், இனிமேலும் நடத்துவார், முடிவிலே நம்மை அவருடைய மகிமையிலே சேர்த்துக் கொள்வார் என்ற நம்பிக்கையோடு கூட விசுவாசத்தோடு கூட இந்த ஆண்டை முடிக்கும்படியாக பரிசுத்த ஆவியானவர் யாவருக்கும் கிருபை செய்வாராக. புதிய ஆண்டிலே கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்து வழி நடத்துவார். விசுவாசத்தோடு கூட காத்திருங்கள். புதிய ஆண்டிலே சந்திப்போம். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, உம்முடைய கரங்களிலே எங்களை முற்றிலும் ஒப்புவிக்கிறோம் அப்பா. ஒரு புதிய ஆண்டிற்குள்ளாக பிரவேசிக்கும்படியாக நாங்கள் இருக்கிறோம். இந்த ஆண்டு முழுவதும் நாங்கள் திரும்பி பார்த்தால் எத்தனையோ நன்மைகள், எத்தனையோ ஆண்டவரை காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில செய்து மிகவும் அதிசயகரமாக அற்புதகரமாக என் தேவன் வழி நடத்தினதப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. உமக்காக உம்மோடு ஜீவிக்கும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் இம்மட்டும் எங்களுக்கு உம்முடைய வல்லமை தந்தீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதுவரையிலும் எங்களை நடத்தினவர் இனிமேலும் நடத்துவீரப்பா. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நம்முடைய பிள்ளைகள் யாவரையும் என் தேவன் வழி நடத்துவீராக. புதிய ஆண்டில் மகிமையான காரியங்களை ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கர்த்தர் செய்யுங்கப்பா. நன்மையான காரியங்களை கட்டளையிடுங்க ஆண்டவரே. உம்மையே தஞ்சமாய் கொண்டு உமக்கென்று வாழ பரிசுத்த ஆவியான கிருபை செய்து வழி நடத்தும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இம்மட்டும் என்னை நடத்தினீர், இம்மட்டும் என்னை தாங்கினீர். எந்தன் இயேசு நல்லவரே, அவர் என்றுமே போதுமானவர். எந்தன் இயேசு நல்லவரே, அவர் என்றுமே போதுமானவர்.